நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நான் பேசுகிறதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவுமே இல்லை. நான் பேசுகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, எருமை, கருமை அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடத்துல ஒருத்தவங்க சொல்கிறாங்க. சொல்கிற அவங்க கொஞ்ச நாளைக்கு பிறகு, இல்லைங்க நான் சும்மா உள்ள லாய்க்கு சொன்னேன், நீங்கள் வந்து என்னை நம்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கோவம்ல. ஆனால் பாருங்க, ஒரு கூட்டத்துக்கு அது வரவே மாட்டேங்குதுங்க. ஒரு கூட்டத்துக்கு அது வர மாட்டேங்குதுங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி நீ சொல்லாமலே சொன்னால் எப்படிப்பா தம்பி, எங்களுக்கெல்லாம் வந்து வெட்கம், மானம், ரோசம்லாம் இருக்குது, நாங்கள் வந்து கோபக்காரங்க, நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க, எப்படி நீ எங்களை பார்த்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு வீடியோ போட்டு விட்றேன், பார்த்து தொலைங்க.
தமிழகத்தில் வருகிற ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
மதுக்கடைகள் மூடுறேன், பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும். நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம்.
ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
போன தேர்தல் அறிக்கையில
இந்த இப்போ இந்த இப்போ சட்டமன்ற தேர்தல்
சட்டமன்ற தேர்தலில் திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே.
பார்த்தீங்களா? என்ன கோவம் வந்துச்சா உங்களுக்கு? வரல இல்லை, வராது, வரக்கூடாது. அதுக்கு தான் இரநூறுவா கொடுத்துருக்கேன். வரவே கூடாது. அதுக்குத்தான் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து முத்தமிழறிஞர் பேரன் முதலமைச்சராக போகிறார். வரக்கூடாதுங்க. எதுக்கு கோவம் வருது உங்களுக்கு? நாடு முழுமைக்கும் சாராய கடை திறந்தாச்சு, இப்போ பல உயிர்கள் பறி போயிருச்சு. சொன்னது நான் இல்லைங்க. நீங்கள் வேறு ஏன் ஸ்டேட்மெண்ட் நினச்சிக்க போகிறீங்க? மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரிகள் ஏன் ஸ்டேட்மெண்ட்? என்னோட ஸ்டேட்மெண்ட் இல்லை, சொன்னது திமுகவினர். போராடுனது யார் தெரியுமில்ல? முத்தமிழறிஞருடைய மகனே போராடி இருக்காப்புல. புதிய தலைமுறையில் வீடியோ இருக்குது, நான் போட்டேன்னா காப்பிரைட் வந்துடும், அதனால தான் போட மாட்டேன். காவல்துறை அதிகாரிகள் தேடி தெரிஞ்சுக்கலாம்.
அப்போது என்னங்க அவர் சொன்னதை இப்போ இருக்கிற முதலமைச்சர் கொடி பிடிச்சி கருப்பு கொடி பிடிச்சி போராடினார். மிஸ்டர் கோல்டன் ஹேர் பொன்முடியார் போராடினார். டிஆர் பாலு போராடினார். வேடிக்கை பார்த்தீங்களா, சாராய கம்பெனி ஓனரே போராடுறாப்புல. ஆ டிஆர் பாலு என்ன பண்ணுறாரு, சாராயத்தை நிப்பாட்டணும் அவரும் போராடுறாரு. ஆனால் ஜெகத் ரட்சகன் போராடுறாருங்க சாராய கடை நிப்பாட்டணும்னு. உங்களுக்கு காமெடியாது இல்லையா? ஆனால் இவங்க தான் விற்கிறாங்க. அதே கூட்டம் தான் இப்போ மந்திரியாகவும் இருக்குது. நமக்கெல்லாம் கோவம் வராதுல்ல? ஏன் வரணும்? எதுக்கு வரணும்? அரசு ஊழியர்கள்லாம் கோவம் வரும்னு நினைச்சிங்களா? சலுகை, போனஸு, இலவசம், மானியம், நாலே விஷயம்தான் போராட்டம். என்னைக்காவது அரசு ஊழியர்கள் சாராயத்தை நிப்பாட்டுவோம் அப்படின்னு போராடிருக்காங்களா? ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், இப்படி எந்த அரசு துறைகளில் வேலை செய்கிறவங்களோ இதுக்கெல்லாம் போராட்டம் கிடையாது. பணி நிரந்தரம், சம்பள உயர்வு, போனஸு, சலுகை, எங்களுக்கு இன்னமும் அகவிலைப்படி உயர்த்தி கொடுங்க, பொங்கல் போனஸ் கொடுங்க, தீபாவளி இனாம் கொடுங்க. எப்படி இருக்கு பாருங்க நாடு. இப்படிப்பட்ட நாட்டில் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அரசியல்வாதிகள்லாம் அரசியல் வியாதிகளாக மாறி ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷமாக ஆச்சு. எப்போ எந்த வருஷத்துக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் தலைவர் அப்படின்னு ஒரு தலைவர் வந்தார். அவரை தோற்கடிக்கிற பொழுதே ஆகிப்போச்சு. அப்போவே படியரிசி இலவசம்னு அறிவிச்சார் மிஸ்டர் அண்ணாதுரை. அப்போ ஆரம்பிச்சாங்க இந்த ஃப்ராடு கூட்டம். அதுக்காக அண்ணாதுரை இப்படி சொல்லியா தம்பி அப்படின்னா, எனக்கு ரொம்ப வருஷமாக டவுட்டாக இருக்குது, அண்ணா என்ன செஞ்சார் எனக்கு தெரியலைங்க. இப்போ விஜய் அண்ணாவை நான் சொல்லலை, அவர் வந்த பிறகு தான் தெரியும். Mister Annadurai ex chief minister தமிழகத்திற்கு செய்த சாதனைகள் என்ன? ஏன்னா அதுக்கு பிறகு வந்த முத்தமிழறிஞர் நான் இதை பண்ணியிருக்கேன் அதை பண்ணியிருக்கேங்காப்புல. மிஸ்டர் அண்ணாதுரை என்ன பண்ணியிருக்கான்னு கடைசி வரைக்கும் சொல்லலை. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுமே பார்த்தீங்கன்னா அண்ணாவின் வழி நடப்போம்ன்றாரு. அண்ணா இப்படி பேசினாரு, அப்படி பேசினார், இப்படி புத்தகம் எழுதினார், இப்படி உருட்டுனார், இப்படி மிரட்டினார்னு சொல்கிறாங்க. அவர் செய்த சாதனை திட்டங்கள் ஒரு வேளை வரைக்கும் சொல்லலை. சரி, என்னவோ காமராஜரே தோற்கடிக்கிற அளவுக்கு அண்ணாதுரையிட்ட திறமை இருந்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, சத்தியமாக இல்லை. என்ன தம்பி நீ இப்படி சொல்லிட்ட? அண்ணாவின் வழி நடப்போம்னு எத்தனை வருஷமா அண்ணா திராவிட கட்சி இருக்குது, நீ என்ன இப்படி? காமராஜர் தோற்கடிக்கிறதுக்கு காரணம் அண்ணாவோ முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்களோ கிடையாது. அன்னைக்கு அவங்க அறிவித்த இலவச திட்டங்கள் எது? படியரிசி இலவசம்னு அறிவிச்சது. அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைக்கு ரொம்ப ஃபேமஸாக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் திமுகவில் இணைகிறார். திமுகவில் இணைகிறார், இணைக்கப்படுகிறார், வற்புறுத்தப்படுகிறார். அவர் நண்பர் கதை வசனம் எழுதி கொடுக்குறாரு, வாங்க நம்ம இனி வந்துட்டோம்னா நம்ம ஆட்சியை பற்றி நிறைய விஷயங்கள் செஞ்சு நிறைய ஆட்டையை போட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு ஐடியா கொடுத்தாரான்னு தெரியல. ஆக மொத்தம் பண்ணுறாங்க. யாருக்கு எதிராக? பெருந்தலைவர் காமராசருக்கு எதிராக பண்ணாங்க. சினிமா மோகத்தில் ஓட்டை போட்டு விட்டாங்க. நம்ம அப்பனுங்க அப்பனுங்க சொந்தக்காரங்கெல்லாம் போட்டாங்க, சோழியை முடிச்சு விட்டாங்க. அன்னைக்கு விழுந்ததுங்க நாடு, இன்னைய வரைக்கும் எந்திக்கவே இல்லை.
அவர் கட்டின கம்பெனிகளுக்கு பிறகு இங்கே சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட் கம்பெனிகள் எதுவும் பெருசாக வரலை. அவர் போட்ட திட்டங்களுக்கு பிறகு இங்கே எந்த மெகா திட்டங்களும் போடப்படலை. அதுக்கு பிறகு பாலங்கள் கட்டியிருக்காங்க, பள்ளிக்கூடங்கள் சீரமைச்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. தனியார் துறைகளை அதிகமாக வளர்த்தெடுத்திருக்காங்க. தனியார் துறைகளை மறுபடியும் சொல்கிறேன், தனியார் பள்ளி கல்வி நிறுவனங்களை அதிகம் வளர்த்தெடுத்திருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் தனியார் ஒப்படைச்சிருக்காங்க. மின்சாரத்துறையில் தனியார் அனுமதிச்சிருக்காங்க. எந்த துறை எடுத்தாலும் தனியாருக்கு அதில் ஒரு வாய்ப்பை கேட் வாசலை திறந்து விட்டுட்டாங்க. பெருந்தலைவர் காமராசர் ஆட்சியில் இருக்கிற போதோ அவர் அவருடைய கவர்மெண்ட் நிர்வாகத்தில் இருக்கும் போதோ அப்படி தனியாருக்கு எல்லாரும் திறந்து விடலை. அரசியல்வாதிகள் நேர்மையாக இருந்தாங்க, மக்களும் கொஞ்சம் நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப நேர்மையாக இருந்தால் மறுபடியும் அந்த ஆட்சி தேர்ந்தெடுத்துருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு மக்களை பொறுத்தளவுக்கு நேர்மையாக இருக்கணும் பிடிக்கவே பிடிக்காது. நேர்மையாக இருந்தால் பூமரன்கள். சரிதானா? இப்போது இந்த படியரிசி இலவசத்தை நம்பி ஓட்டு போட்டாங்க, சினிமா மோகத்தை நம்பி ஓட்டு போட்டாங்க. முடிஞ்சது தமிழ்நாடு. இத்தனை வருஷமாக நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஆரம்பித்தாங்க சாராய கடையை. ஆரம்பிச்சது யாருங்க? அவங்களே தான். பெருந்தலைவர் காமராசருக்கு எதிராக தேர்தல் நின்று ஆரம்பித்த அந்த கூட்டம் தான் சாராயத்தை திறந்தது. நாங்கள் ஆரம்பித்தோம், நாங்கள் தான் மூடிட்டோம்லாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் தானங்க தொடர்ந்தார் ஆ அப்படின்னு ஒரு கூட்டம் உருட்டுது. சரிங்க, எம்ஜிஆர் தொட கண்டினியூ பண்ணார். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சி அமைச்சிங்கல்ல, நீங்கள் ஏன் இழுத்து மூடலை? ஏங்க அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவங்க திறந்து விட்டாங்க, அவங்க சீர்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள்கிட்ட ஆட்சி வந்தது, ஏங்க இழுத்து மூடலை? அது இது இது நாங்கள் வந்து சாராய கம்பெனி வச்சுருக்கோம், நாங்கள் எப்படி? உண்மை என்னன்னா மக்களே, ரெண்டு கட்சிகளுடைய தலைவர்களும் ரெண்டு கட்சிக்கும் ஸ்பான்சர் பண்ணுற பெரும் தலைகள் பெரும் தலைகள் இன்வெஸ்டர்ஸ் பின்னாடி இருந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, கட்சிக்கு பின்னாடி இருந்து பணம் போடுற அந்த முதலாளிகள் சாராய கம்பெனி நடத்துகிறாங்க. அதன் மூலமாக வர வரக்கூடிய வருமானம் பெரிய அளவில் இருக்குது. இவங்க எல்லாரும் என்ன சொல்லி முதல்ல கல்லை நிறுத்துனாங்க யோசிச்சு பாருங்கள். கள் குடித்தா போதை ஆயிரும், குடியார பயலாயிருவாங்க, நாடு கெட்டு போயிடும், கல் குடிக்கிற தப்பு அது பண்ணுற தப்புன்னு நிறுத்துனாங்க இல்லையா? அதுக்கு பிறகு வந்த சாராயம் தேவ அமிர்தமா? அதற்கு பிறகு வந்த சாராயம் என்ன டாக்டர் வந்து எழுதி கொடுக்குறாரா மெடிக்கலில் வாங்கிக்கிடுங்கன்னு அப்படின்ற கேள்வியை சட்டமன்றத்தில் ஒரு ஆம்பளை கூட கேட்கலங்க. ஆனால் ஒரு பெண் மகளிர் கூட கேட்கலங்க. கேட்கல, சத்தியமாக கேட்கல. ஏசமா சத்தியமாக சட்டமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் நிறைவேற்றி சாராய கடை இழுத்து மூடிடும்னு ஒரே ஒரு எம்எல்ஏ கூட தீர்மானம் போடலைங்க. திறந்து விட்ட நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் இல்லைங்க. வெளியே வந்து எல்லா சாதி சங்க தலைவர்களும் வெளியே வந்து பேசுகிறாங்க, நம்ம சமூகம் வந்து மதுவால் கெட்டு போச்சு, நம்ம சாதி சமூகம் மதுவால் அழிஞ்சு போச்சு, நம்ம மக்களை வந்து நம்ம கொங்கு மக்களை இப்படி குடிக்க வச்சு கொண்டு விட்டான், நம்ம சமூகத்தை நாடார் சமூகத்தை இப்படி குடிக்க வச்சு கொண்டு விட்டான், நம்ம மறவர் சமூகத்தை இப்படி குடிக்க வச்சு கொண்டு விட்டாங்க அப்படின்னு வெளியே வந்து ஒப்பாரி வச்சு அழுகிறானுங்க இந்த பயலுக. சட்டமன்றத்துக்குள்ள போய் தனிநபர் தீர்மானம் நிறைவேற்றுறா அப்படின்னா கமிஷன் சும்மா வெளியே வந்து பேசுறதுக்கு ஓட்டு துட்டு.
எல்லா சாதி கட்சி தலைவர்களும் திருடர்கள் தான். எல்லா மத கட்சி தலைவர்களும் பெரிய திருடர்கள் தான். நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னா, இங்கே ஒரு கூட்டம் நம்மளை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம காதுகளில் உலக்கை விட்டு ஓலாக்கை ஓட்டி சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க, சாராய வியாபாரிகளுக்கு துணை கொண்டு. இங்கே மது விலக்குத்துறை அப்படின்னு துறை இருக்குது. மது விலக்குத்துறை காவல்துறையில் இருக்குது. இருக்கான்னு கேட்காதீங்க, இருக்குது. அப்போ டாஸ்மார்க் ஏங்க நிறுத்தலை? டாஸ்மாக்கு அரசாங்கம் விற்குது, சைடில் எவனும் தயாரித்து விற்றுறக்கூடாது. ஏன்னா அரசாங்கத்துக்கு வியாபாரம் பாதிக்கப்பட்டுரும் இல்லையா? அரசாங்கம் விற்கும்போது அது நல்ல சாராயம். நீங்கள் வந்து ஒரு பத்தொம்பது பாட்டில் வாங்கி வச்சு விற்றுட்டீங்கன்னா அது வந்து பதுக்கி வச்சு வைக்கிறீங்க, அது கள்ள சாராயம் ஆகிடுது. நீங்கள் வீட்டில் தனியாக தயாரித்து வச்சிங்கன்னா கள்ள சாராயம் ஆகிடுது. ஏன்? அதுக்கு தான் காவல்துறை போட்டிருக்கோம், மது விலக்குத்துறை. மது விலக்குத்துறைனா நாடு முழுமைக்கும் போதைப் பொருட்களை நிப்பாட்டணும், மதுவை நிப்பாட்டணும் தானே. அது கிடையாது. நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. இங்கே நாட்டில் நடக்கிற சிக்கலே என்னென்னா, கவர்மெண்ட்டு சாராய கடை விற்குதா, அதை பாதுகாக்கிறதுக்கு படித்து பரீட்சை எழுதி நல்ல பாடி ஃபிட்னஸ் பண்ணி நல்ல மூளை பலம் கொண்ட இளைஞர்களை அரசு வேலைவாய்ப்புக்கு எடுத்து போலீஸ் அப்படிங்கிற பேரில் எடுத்து சாராய கடையை கட்டுக்கோப்பாக பாதுகாப்பாக நிற்க வச்சு அவங்க வச்சு குடிக்க வைக்கிறாங்க. நம்பலையா நீங்கள்? நம்பித்தான் ஆகணும். கொரோனா டைமில் கடையை நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டினாங்களா? மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி இருந்த பீரியடில் கொரோனா டயத்தில் நிப்பாட்டிச்சா? அரசாங்கம் தல்லோலகளோட பட்டுச்சா? வாத்தியார் சம்பளம் கொடுக்க முடியாமல் ஆடி போச்சா? கொரோனா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணாங்களா? ரிலாக்ஸ் ஆகிக்கிங்க கொஞ்சம் அப்படின்னு லாக்டவுன் ரிலீஸ் பண்ணாங்களா? அதை ரிலீஸ் பண்ண டயத்தில் என்னாச்சு? சாராய கடை திறந்து விட்டாங்க. இப்போ எதுங்க சாராய கடை திறக்கிறீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் அவியலாக பண்ணும் அரசியல் பண்ணாமல் அப்படின்ற மாதிரிக்க முத்தமிழறிஞர் ஸ்டாலின் என்ன பண்ணார்? அரசியல் அவியல் பண்ணார். அங்கே நின்றுட்டு கடுப்பு கொடி பிடிச்சி போராட்டம் பண்ணிட்டு இருந்தார். இங்கே எடப்பாடி பீரியடில் மக்களுக்கு கொஞ்சம் புத்தி வேணும்ல. கவர்மெண்ட்டுக்காரன் தான் சாராயத்தை திறந்து விட்றேன், இந்த குடிக்கிற நாய்களுக்காவது கொஞ்சம் புத்தி வேணுமில்ல. அவன் நம்மளை குடியார பேர்ல நினச்சிட்டான் போல இருக்கு. நம்ம எதுக்கு குடிக்கிறோம்? ஆறு மாசமா நாலு மாசமா குடிக்காமல் இருந்தால் நல்லா தானே போய்கிட்டு இருந்த லைஃப், ஒன்றும் கை கால் விளங்காம போய் நம்ம சாவ கிடக்கலையே, அப்போ அப்படி விட்டுருவோம் அப்படின்னு நினைக்கல. இந்த குடிகார நாய்கள் எப்படா துறப்பாயின்னு காத்து கிடந்திருக்காங்க. திறந்து விட்டாங்க. கிலோமீட்டர் கணக்கில் நின்று குடிச்சாங்க. அப்படியே இந்த தேட்டரில் டிக்கெட்டு விஜய் படத்துக்கு அஜித் படத்துக்கு ஃபஸ்ட்டு ஷோ டிக்கெட் வாங்குறது, ஃபஸ்ட் நாள் டிக்கெட் வாங்குறது எவ்வளோ கூட்டம் இருக்கும், அதை விட நாலு மடங்கு அதிகமாக இருந்துச்சு கூட்டம். வரிசை கட்டி நின்று குடிக்கிறாங்க போலீஸ் பந்தோபஸ்தோட. அப்போ நீங்கள் ஏதாவது குடிகாரனை பார்த்து டேய் குடிகாரா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அவங்க ஒரு பிரளயமே வந்திருக்கும். அந்த லட்சணத்தில் அந்த கூட்டம் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரியான கூட்டத்தை உருவாக்கிய அரசியல்வாதிகளை தவறு சொல்கிறதா? அவன் தான் திறந்து வச்சுருக்கேன் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற குடிகாரர்களை தப்பு சொல்கிறதா? கவர்மெண்ட்டு இந்த பூச்சி மருந்து கடை கூட திறந்து தான் வச்சுருக்கு. உரம் மற்றும் பூச்சி மருந்து விவசாய நண்பன் அப்படின்னு திறந்து வச்சுருக்குது. அதை குடிச்சு செத்து போயிடலாமில்ல, பால் டாயில் அடிச்சுக்கலாம்ல. பால் டாயில்னு வேற ஒருத்தர் சொல்லைங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கூடாது. பால் டாயில் அடிச்சுட்டு மண்டையை போட்டுக்கலாம்ல குடிகார பயலுக. பண்ண மாட்டான். ஏன்?
அவனுக்கு போதை தேவைப்படுது. நல்லவனா ஒருத்தன் சாராயத்தை நிப்பாட்டுவேன்னு சொன்னால் அவனை உடனடியாக டெபாசிட் இழக்க வைக்கிறாங்க. அடுத்த தேர்தல் அவன் ஜெயிச்சிடவே கூடாது மாப்பிள்ள அப்படின்னு சரக்கை போட்டு ரெண்டு பீர் அடிச்சுட்டு அந்த பாரில் உட்காந்து டிஸ்கஷனே பண்ணுறாங்க. அது என்ன, அது எப்படி நம்ம குடிக்கிறது, அவன் நிப்பாட்டுறது, அவன் என்ன பெரிய இவனா, ஆ நம்ம குடிப்போம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை ஓச்சிக்கிட்டுறதுக்கு என்னென்ன உண்டு அப்படியே நெட்டில் இன்டர்நெட் எழுதி தள்ளுறது, அப்படியே போதையில் எழுதி தள்ளி கட்சியை காலி பண்ணுறாங்க. இந்த குடிகார பயல்களை உருவாக்குன அந்த நாடு குற்றமா? எதை ஊற்றுனாலும் நாங்கள் குடிப்போம் அப்படிங்கிற அந்த மக்கள் குற்றமா? எனக்கு புரியல. நான் இருவரையுமே முட்டாள்களாகவும் குற்றவாளிகளாகவும் தான் பார்க்குறேன். எதை கொடுத்தாலும் குடிப்பேன்னு நினைக்கிற முட்டாள்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. சாராயத்தை ஊற்றி மக்களை முட்டாளாக வச்சுருப்பேன் அப்படிங்கிற அரசியல்வாதிகளும் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. அவங்களாம் நாட்டை பிடிச்ச சாபக்கேடு, அவங்களாம் மொத்தமாக கடத்தி கொண்டு ஒரு தனி தீவில் விட்டுட்டோம்னாலே இந்த இந்தியா முன்னேறிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் கருத்து தவறாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். என் மன ஆதங்கங்களை ஒளிவு மறைவு இல்லாமல் எப்போதும் போல் எப்பவும் பேசியிருக்கேன். சரி, கோபத்தில் சில வார்த்தைகள் சில நேரங்களில் சிலரை புண்படுத்தும்படியாக அமைந்திருக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.